ஓம் நமசிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமசிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமசிவாய சேனலில் தினம்தோறும் மாலை ஆறு மணிக்கு போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் கஷ்டம் தீர செவ்வாய்க்கிழமை முருகருடைய வழிபாடை பற்றி தாங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நம்ம முருகருடைய வழிபாடை பற்றி தான் இன்றைய காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முருகப்பெருமான் கலியுகத்தில் ஒரு கண்கண்ட தெய்வமாக பார்க்கக்கூடியது முருகப்பெருமானுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிழமை அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை வருது. இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு யார் ஒருவர் வழிபாடை தொடர்ந்து அதாவது தவற விடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எவ்வளவு பெரிய இன்னல்கள் இருந்தாலும் சரிங்க, அதாவது கெட்டது இருந்தாலும் சரி, கெட்ட வந்துட்டு விஷயங்கள் அவங்களுக்கு நடந்தாலும் சரி, அது எல்லாமே பார்த்திங்கன்னா தீர்ந்துடும் அப்படின்றது தாங்க இன்றளவும் அதிகமாக நம்பக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதாவது கஷ்டம் எவ்வளவு வேணால் இருக்கலாம், ஏன் கடவுளே எனக்கு மட்டும் இப்படி இருக்குது அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் முருகப்பெருமானை வணங்குறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூட கூடாதுங்க, சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு சக்தி வாய்ந்த கடவுள். நீங்கள் அவரை வணங்குறீங்க, அவரை வணங்குறதுக்கு நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பல அடி முன்னோக்கி போகிறீங்க, நல்ல ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முன்னோக்கி போகிறீங்க, நல்லது உங்களை தேடி வர்றதுக்கு நீங்கள் முன்னோக்கி போகிறீங்க அப்படின்றது தாங்க அர்த்தம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த கடவுளை நம்ம எப்படி வணங்குறது செவ்வாய்க்கிழமை அப்படின்றத தான் இன்றைய காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். முருகருக்கு அறுபடை வீடு இருக்குது, அதாவது ஆறு வீடு இருக்குது அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம்தாங்க. ஸோ அந்த ஆறு வீடுகள்லேயே பார்த்திங்கன்னா மிக மிக சிறப்பு வாய்ந்த வீடு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுதான் கடலோரமாக இருக்கிற இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகர் கோவிலுங்க. இந்த திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறை நீங்கள் அங்கே போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய துன்பம் எல்லாமே தீர்ந்திடும் அப்படின்றது இன்றளவும் பக்தர்கள் நம்பிக்கையோடு அவங்க நம்மளுடைய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வந்துட்டாங்க இருக்கிறாங்க. ஏன்னா மற்ற கோவில்களுக்கு சக்தி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்றது இந்த இடத்துல வரக்கூடாது. ஏன்னா மற்ற கோவில்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா மலையில் அமைந்திருக்குது. இந்த ஒரு கோவில் மட்டும்தான் கடற்கரை பகுதியில் அமைந்திருக்க கோவில் அப்படின்றதுனால கூடுதல் சிறப்பு அப்படின்றது இருக்குதுங்க இந்த கோவிலில். அதனால் நம்ம இதை வந்துட்டு அது அப்படி இருக்குமோ இது இப்படி இருக்குமோ அப்படின்னு ஆராய்ச்சி செய்யாமல் நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஆல்ரெடி நான் இதை பற்றி ஒரு வீடியோவும் நான் பதிவிட்டிருக்கிறேன் நான்.
என்னுடைய நண்பர் எனக்கு தெரிஞ்சவருக்கும் இதே போல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான். சரி, ஓகே. நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ரூபாய், ஒரு ரூபாய் நாணயமாக தான் இருக்கணும். பதினோரு ரூபாய் எடுத்துக்கோங்க. பத்து ரூபா நோட்டு இருந்தாலும் ஓகே, ஆனால் ஒரு ரூபாய் அப்படின்றது இந்த இடத்துல இருக்கணும். என்கிட்ட சில்லறை இல்லை, அதனால் நான் வந்து பன்னெண்டு ரூபாயா வைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வைக்கக்கூடாது. நீங்கள் ஒரு மஞ்சள் கலரில் துணி வாங்க வேணாம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு ஏன்னா ஒரு சிலர் மஞ்சள் துணினா அவங்க மஞ்சள் கலர்லேயே வந்துட்டு துணி வாங்கிடுறாங்க. ஒரு வெள்ளை கலரில் நீங்கள் துணி வாங்கிட்டு அதை நீங்கள் மஞ்சளை நினச்சி காய வச்சு அதில் தான் நீங்கள் வந்துட்டு இதை செய்யணும். நீங்கள் வந்துட்டு ஒரு வெள்ளை கலர் துணி வாங்கி அதில் மஞ்சளை நினச்சி அதை காய வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த ஒரு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் பதினோரு ரூபாய் நாணயத்தை அதில் வச்சு முடிச்சு போட்டுருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஏதாவது வந்துட்டு தடைகள் அப்படின்றது வருங்க. கோவிலுக்கு போகிறதுக்கே உங்களுக்கு தடைகள் அப்படின்றது வரும். நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கே இடையூறில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறு வரும். சண்டை சச்சரவு அப்படின்றது வந்துட்டு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையவே இருக்குங்க. நீங்கள் என்னதான் நம்ம கோவிலுக்கு போயிட்டு இறைவனை நம்ம தரிசனம் செஞ்சுட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு நிம்மதி அப்படின்றது பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காது. பொதுவாக நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு நிம்மதி அப்படின்றது இருக்கணும், இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் வந்துட்டு முருகப்பெருமான் ஆலயம் அப்படின்றது போனால் ஒரு சிலர்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் வந்து உங்களை சோதிக்கிறாரு, அவர் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எந்த கடவுளும் தன்னுடைய பக்தனை கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டார். அதே போல் சின்னதாக சோதனைகள் அப்படின்றது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நிம்மதியே இல்லாத கஷ்டங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா கொடுக்கவே மாட்டாருங்க. அதாவது நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அப்போ கடவுள் என்ன செய்கிறாரு, நமக்கு இருக்கக்கூடிய கெட்டதை விளக்குறாரு. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய கெட்டது விலகுது அப்படின்னா அந்த கெட்டது என்ன செய்யும், சும்மா போகுமா போகொள்கிற ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டிகிட்டு தான் வந்துட்டு போகும். பிரச்சனையை இழுத்து விட்டு தான் அந்த பிரச்சனை அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த கெட்ட சக்தி, அதாவது வந்துட்டு பீடை, தரித்திரம், கர்ம வினைகள், இது எல்லாமே வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டு தான் அது போகும். அதனால் நீங்கள் கோவிலுக்குள்ளே போகிறீங்க, கடவுளை நீங்கள் நெருங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டங்கள் வர்றது இங்கே சகஜம்தான். கடவுள் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டாருங்க. கடவுள் உங்களுக்கு ஒருபோதும் கஷ்டம் அப்படின்றத கொடுக்க மாட்டார். இந்த கெட்ட சக்திகள் உங்களை விட்டு, அதாவது உங்களை விட்டு விலகக்கூடிய அந்த கெட்ட சக்திகளாகப்பட்டது ஏதாவது ஒரு வேலைகளை வந்துட்டு செஞ்சுட்டு போயிடும். இப்போ நம்மளே மனிதர்களே என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் மேலே கோவப்பட்டோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க இல்லைங்களா. நீ இனிமேல் என் கூட பேசக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சண்டை போட்டுடுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு திட்டி விட்டுறாங்களே. அதே போல தான் இனி வந்துட்டு இனி என் பக்கமே இருக்க முடியாது, நான் கடவுள்கிட்ட நெருங்கிட்டேன் அப்படின்றவங்களுக்கு இந்த கெட்ட சக்தி வந்துட்டு ஏதாவது ஒரு வேலைகள் அப்படின்றத செஞ்சுட்டு போயிடும். அதனால கோவிலுக்கு போனாலே பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வந்துட்டு பயப்படாதீங்க. அதே போல் நீங்கள் அந்த பதினோரு ரூபாய் வந்துட்டு முடிஞ்சு வைக்கிறீங்கல்ல, இந்த பதினோரு ரூபாயை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் முடிஞ்சு வச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எப்போ கோவிலுக்கு உங்களால் வந்துட்டு போக முடியுது, அதாவது வந்துட்டு திருச்செந்தூர் கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு உங்களால் எப்போ போக முடியுதோ அப்போ நீங்கள் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் எடுத்துகிட்டு போகணுங்க. கூட நீங்கள் வந்துட்டு நீங்கள் இதை தயவு செஞ்சு ஒருபோதும் நிறுத்தாதீங்க. நீங்கள் இதை செய்ய செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு படிப்படியாக வந்து படிப்படியாக வந்துட்டு விலக ஆரம்பிக்கும். இதை நான் அருகில் இருக்கக்கூடிய வேறு ஏதேனும் முருகர் கோவிலுக்கு சென்று அங்கே போட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்துட்டு பண்ணலாம். ஆனால் இருந்தாலும் மிக கூடுதல் பலன் கிடைக்கக்கூடியது திருச்செந்தூர் தான். வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, ஒரு முறை ஒரே முறை இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அதுக்காக நம்ம முருகப்பெருமானை வாரந்தோறும் பிரார்த்தனை செஞ்சு அந்த பதினோரு ரூபாய் ஞான நாணயத்தை நம்ம என்ன செய்கிறோம்னா முடிஞ்சு வைக்கிறோம். அந்த முடிஞ்சு வச்ச காசை நீங்கள் திருச்செந்தூர் முருகர் கோவிலினுடைய உண்டியல்ல நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருங்க, அதுவே போதும். நீங்கள் அதை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து, ஒரு முறை நீங்கள் வந்துட்டு அந்த கோவிலோட சன்னதியை மிதிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அப்படின்றது தீர்ந்துடுங்க. எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு அது உங்களை விட்டு விலகி போயிடும். இப்போ நம்ம எதுக்காக வந்துட்டு இந்த பணத்தை நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானுக்கு காணிக்கை கொடுக்கறதுக்காக இந்த பணம் அப்படின்றத நம்ம எடுத்து வைக்கிறோம். பொதுவாக ஒரு கோவிலுக்கு நீங்கள் பண உதவி பண்ணுறீங்க, உங்களால் முடிஞ்ச காசை கோவிலுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படின்றது உண்டாகும் உங்களுடைய வாழ்க்கையில். நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு நீங்கள் வாரந்தோறும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று நீங்கள் ஒரு வழிபாடை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த காயின் வந்துட்டு எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா முருகருடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்க, நான் எப்படி கோயிலுக்கு போக போகிறேன், என்ன பண்ண போகிறேன், என்கிட்ட பணம் இல்லை, வண்டி இல்லை அப்படின்னு வந்து நினச்சிருப்பீங்க. ஆனால் இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு இருபத்தி ஒரு வாரம் தொடர்ந்து மட்டும் இதை செய்யுங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் சொந்த காரு கூட வாங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்குதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த கடவுள் தான் முருகப்பெருமான். கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், உங்களுக்கு பிடிச்ச வந்துட்டு தரித்திரம் அப்படின்றதே வந்துட்டு உங்களை விட்டு ஓடி போயிடும். நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க, நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் நல்லதே நடக்கும். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவாய நம நம சிவ மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே மூணுலேருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்.